JAYA MARUTIயில் இன்றைக்கி வண்டி 7 சீட் வண்டி பார்த்தீங்கன்னா பொலிரோ, மகேந்திராவில் பொலிரோ 2018 மாடல், சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. வண்டி மாருதியில் WagonR automatic gear, single owner, 60,000 kilometre தான் கம்பெனி சர்வீஸில் இருக்குது. இதை எடுக்கிற வர கஸ்டமருக்கு பேர் நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி எஃப்சி இன்சூரன்ஸ் கரண்ட் பண்ணி கொடுத்துருவோம். 5 வருஷம் எஃப்சி, 1 வருஷம் இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்ட் பண்ணி கொடுத்துருவோம். இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 2,95,000 ரூபா தான். ஒரு 7 சீட்டர் நீங்கள் வாங்கினா 2013 மாடல் வாங்கிக்கலாம். மைலேஜ் பார்த்தீங்கன்னா 23 கிலோமீட்டர் வரை கிடைக்கும். டீசல் இன்ஜினு, கோட்டர் செட் இன்ஜினு, ஸ்விஃப்ட்டுக்கு வர இன்ஜினு. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 1,45,000 ரூபா. வண்டி 7 seater Ertiga top model, single owner கண்டிஷனில் இருக்குது. ZDI diesel variant. அனைவருக்கும் வணக்கம். JAYA MARUTI தென்காசி மாவட்டத்தில் மகிழ்வண்ணநாதபுரத்தில் அமைஞ்சிருக்கு. நம்மகிட்ட பார்த்தீங்கன்னா 1,40,000 ரூபாயிலேருந்து 6 லட்ச ரூபா வரை ஹெச்பேக்கில் 2 வண்டி இருக்குது. செடான் டைப்பில் ஒரு 6 வண்டி இருக்குது. எஸ்யூவில் ஒரு 6 வண்டி இருக்குது. எல்லாமே டீசல் வண்டி, பெட்ரோல் வண்டி, எல்லா வண்டியுமே நம்மகிட்ட இருக்குது. இதுவும் இல்லாமல் ஒரு டிராக்டரும் இருக்குது. நம்ம வண்டி நம்ம ஷாப்புக்கு வர வண்டி எப்படி வரணும்னு பார்த்தீங்கன்னா தென்காசியில் வந்து வந்தீங்கன்னா தென்காசியிலேருந்து மகிழ்வண்ணநாதத்துக்கு துருவா பஸ் இருக்குது. திருநெல்வேலியிலேருந்து வந்தாலும் திருநெல்வேலிலேருந்து துருவா பஸ் மகிழ்வண்ணநாதத்துக்கு நம்ம ஷாப் பக்கத்தில் இறங்கிக்கலாம். நம்மகிட்ட வந்து வண்டி பார்த்திங்கன்னா நல்லா குவாலிட்டியாக இருக்கும். 13 மாடலுக்கு மேலே இருக்க வண்டிக்கெலாம் ஃபைனான்ஸ் எல்லாமே அரேஞ்ச் பண்ணி கொடுத்துடலாம். வாங்க வண்டியை ஒன் பை ஒன்னாக பார்ப்போம். வால்சோகனில் ஜெட்டா ப்ரீமியம் கார் 2010 மாடல், 2 ஓனர் கண்டிஷனில் இருக்காங்க. TN 67 number. இது ஒரு டீசல் வேரியண்ட்டு. வாங்க இன்டீரியர் எல்லாம் என்ன எப்படி இருக்குது என்னன்னு பார்ப்போம். 4 வீலுமே அலாயில் வந்துடும். ஏர் பேக் 8 ஏர் பேக் வந்துடும். ஆட்டோமேட்டிக் கிளைமேட் கண்ட்ரோல் ஏசி வந்துடும்.
டீசல்னா எவ்வளோண்ணே மைலேஜ் கிடைக்கும்?
மைலேஜ் 16 கிலோமீட்டர் வரை மைலேஜ் 16 to 18 வரை எதிர்பார்க்கலாம். ஏசி எல்லாமே நல்லா ஒர்க்கிங்கில் இருக்குது. பேக் ஏசி வந்துடும். ஆட்டோமேட்டிக் கிளைமேட் கண்ட்ரோல் ஏசி வந்துடும். மியூசிக் சிஸ்டம் எல்லாமே வந்துடும். 2010 மாடல். இதை எடுக்கிற வர கஸ்டமருக்கு பேர் நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி எஃப்சி இன்சூரன்ஸ் கரண்ட் பண்ணி கொடுத்துருவோம். 5 வருஷம் எஃப்சி, 1 வருஷம் இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்ட் பண்ணி கொடுத்துருவோம். இதோட ரேட் பார்த்தீங்கன்னா 2,45,000 ரூபா. நேரில் வாங்க, என்னால் முடிஞ்ச அளவு ரேட்டு கம்மி பண்ணி தரேன். 2012 மாடல் வால்சோகனில் Vento diesel variant Highline model. இது டாப் அண்ட் மாடல்மாங்க, அதாவது ஹைலைன்மாங்க. அலாய்வீல் எல்லாமே வந்துடும். 4 வீல் அலாய்வீல் வந்துடும். 2 ஏர் பேக் வந்துடும். அண்ணன் நம்பரை பாருங்கள், 555 0555. 4 வீலுமே அலாய்வீல் வந்துடும். டயர் எல்லாமே 80% இருக்குது.
இன்டீரியரை பாருங்கள். சீட் எல்லாமே நல்லா நீட்டாக இருக்குது.
நீட்டாக இருக்கா?
நீட் அண்ட் க்ளீனாக இருக்குது. பேக் ஏசி வந்துடும். ஆட்டோமேட்டிக் கிளைமேட் கண்ட்ரோல் ஏசி வந்துடும். 9 இன்ச்சில் டச்சு செட் இருக்குது. எல்லாமே நல்லா ஒர்க்கிங்கில் இருக்குது. வண்டி ரொம்ப குவாலிட்டியாக இருக்கும். எந்த ஒரு நாய்ஸ் எதுவுமே இருக்காது. வண்டியை வந்து நேரில் வந்து பாருங்கள், ரொம்ப குவாலிட்டியாக இருக்கும். இதோட மாடல் 2012 மாடல். இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 3 லட்ச ரூபா. இதுக்கு ஃபினான்ஸ் பார்த்தீங்கன்னா 1.5 to 2 வரை ஃபைனான்ஸ் எல்லாருமே ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லாக பண்ணி கொடுத்துடலாம். வண்டி வேணுங்கிற நேரில் வாங்க, ரேட்டு கம்மி பண்ணி தரேன். ஜெயமாருதியில் இன்றைக்கி பார்க்க இருக்கிற வண்டி டாட்டா மான்சா. மைலேஜ் அப்புறம் செடான் டைப் ஆசைப்படுறீங்களா, உங்களுக்கான வண்டி தான். 2010 மாடல். மைலேஜ் பார்த்தீங்கன்னா 23 கிலோமீட்டர் வரை கிடைக்கும். டீசல் இன்ஜினு, கோட்ரச்செட்டு இன்ஜினு, ஸ்விஃப்ட்டுக்கு வர இன்ஜினு எல்லாம் உள்ள பாருங்கள். லோ மாடலில் 4 விண்டோ பவர் விண்டோ வந்துடும். ஏபிஎஸ் பிரேக் வந்துடும். ஏசி எல்லாமே நல்லா ஒர்க்கிங்கில் இருக்குது. இன்டீரியர் பாருங்கள், பேக் சீட்டை பாருங்கள், லெதரில் அப்படி சூப்பராக நீட்டாக இருக்குது. 2010 டீசல் வண்டி, மைலேஜ் நல்லா 23 கிலோமீட்டர் வரை கொடுக்கக்கூடிய வண்டி. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 1,45,000 ரூபா. நேரில் வாங்க, ரேட்டு இன்னும் கம்மி பண்ணியும் தரேன். ஜெயமாருதியில் அடுத்தா பார்க்கக்கூடிய வண்டி ஒரு 7 சீட்டர் வண்டி, மகேந்திரா பொலிரோ, எல்லாரும் விரும்பக்கூடிய வண்டி. இதோட மாடல் பார்த்தீங்கன்னா 2012 மாடல் வண்டி. எல்லா எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் எல்லாமே போட்டு வண்டி ரொம்ப குவாலிட்டியாக இருக்குது. இன்டீரியர் எல்லாம் பாருங்கள்.
பொலிரோ டீசலு.
ஆமாம், டிஏ இன்ஜினு, முக்கியமாக டிஏ இன்ஜினு, 4 சிலிண்டர் வர இன்ஜினு. வண்டி நம்பர் பேன்சி நம்பராக இருக்கும், 12 12. 2012 மாடல். இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 4,60,000. இதுக்கு ஃபினான்ஸ் பார்த்தீங்கன்னா 2.5 to 3 லட்ச ரூபா ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லாக பண்ணி கொடுத்துடலாம். வண்டி ரொம்ப குவாலிட்டியாக இருக்கும். வண்டி வேணுங்கிறவங்க நேரில் வந்து வண்டியை பாருங்கள். பியட் லீனியா 2016 மாடல், சிங்கிள் ஓனர் கண்டிஷனில், கும்பகோணம் நம்பர், சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. குவாட்ராஜெட் இன்ஜினு.
டீசலு.
ஆமாம், டீசல் வேரியண்ட்டு. மைலேஜ் 23 கிலோமீட்டர் தாராளமாக கிடைக்கும். ஆட்டோமேட்டிக் வைஃபர் முதற்கொண்டு ஆட்டோமேட்டிக் ஒர்க் ஆகும். ஹெட்லைட்டு ஆட்டோமேட்டிக் ஒர்க் ஆகும். இதோட வேரியன்ட் பார்த்தீங்கன்னா எலகன்ஸ் வேரியன்ட். 4 வீலும் அலாய் வீல் வந்துடும். இன்டீரியரை பாருங்கள், எல்லாமே நீட்டாக இருக்குது. சிங்கிள் ஓனர் வண்டி. Automatic climate control AC, cooling அவ்வளோ சூப்பராக இருக்கும். டச் செட்டு, மியூசிக் சிஸ்டம் எல்லாமே இருக்குது. 2 ஏர் பேக் வந்துடும். இது மைலேஜ் நல்லா கிடைக்கும், 23 வரை கிடைக்கும். வண்டி வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 3,55,000 ரூபா. இதுக்கு ஃபினான்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 2 வாரம் ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லாக ஃபினான்ஸ் பண்ணி கொடுத்துடலாம். வண்டி டயர் எல்லாமே 80% இருக்குது. ரொம்ப நீட்டாக இருக்கும். தேவைங்கிறவங்க கால் பண்ணுங்கள். வால்ஸ்வாகனில் பசாட் டாப் மாடல், சன்ரூப் உள்ள வண்டி, டீசல் வேரியண்ட்டு, 2009 மாடல். இது ஓனர் பார்த்தீங்கன்னா 3 ஓனர் கண்டிஷனில் இருக்குது. ஆனால் 3 ஓனர் கண்டிஷன்னே சொல்ல முடியாது. வண்டி அவ்வளோ குவாலிட்டியாக இருக்கும். கோயம்புத்தூர் நம்பர்.
வண்டி 7475 சன்ரூஃபு எல்லா ஆப்ஷனுமே வந்துடும். Diesel variant, 4 window power window, automatic climate control, AC எல்லா ஃபீச்சருமே வந்துடும். சப்வூஃபர் எல்லாமே இருக்குது.
Top model.
ஆமாம், டாப் மாடல் ஆட்டோமேட்டிக் வேரியண்ட்டு, 9 இன்ச்சில் செட்டு இப்போ தான் போட்டிருக்கு. ஊஃபர் ஆம்பு எல்லாமே இப்போ தான் மாட்டியிருக்கு. வண்டி ரொம்ப குவாலிட்டியாக இருக்கும்.
சன்ரூஃப் வந்துடும்.
ஆமாம், சன்ரூஃப் வந்துடும். Top open. 2009 model Passat top model வண்டி. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா 3,60,000 ரூபா. வண்டி வேணுங்க நேரில் வாங்க, ரேட்டு கம்மி பண்ணி தரேன். ஜெயமாருதியில் இன்றைக்கி வண்டி 7 சீட் வண்டி பார்த்தீங்கன்னா பொலிரோ, மகேந்திராவில் பொலிரோ 2018 மாடல், சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. ஃப்ரண்ட் ரெண்டு நியூ டயர் இப்போ தான் போட்டிருக்காங்க. பேக் டயர் ஒரு 70% வரை இருக்கும். வண்டி பாருங்கள், ரொம்ப குவாலிட்டியாக இருக்கும். சீட் வர எல்லாமே நீட்டாக இருக்கும். பொலிரோ பவர் ப்ளஸ் செட்டலக்ஸ், 4 விண்டோ பவர் விண்டோ வந்துடும். வண்டி எவ்வளோ குவாலிட்டியாக இருக்குன்னு பாருங்கள். இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 6,60,000 ரூபா. இதுக்கு ஃபினான்ஸ் பார்த்தீங்கன்னா 5 to 6 வரை எல்லாருக்குமே ஃபினான்ஸ் பண்ணி கொடுத்துடலாம். ஒரு சின்ன அமௌண்ட் இருந்தால் போதும், அவங்க 7 சீட் எடுத்துடலாம். மகேந்திரா பொலிரோ 2018 மாடல், ஒரே ஓனர். நேரில் வாங்க, ரேட்டு கம்மி பண்ணி தரேன். ஜெயமாருதியில் என்னை பார்க்க வேண்டிய ரெனால்ட்டில் குவிட்டு 2018 model, single owner condition, petrol variant, top end model, 1000 CC, single owner கண்டிஷனில் இருக்குது. பாருங்கள், ரொம்ப நீட்டாக இருக்கும். ஃப்ரண்ட் ரெண்டு பவர் விண்டோ வந்துடும். RXZ RXT single owner கண்டிஷனில் இருக்குது. 2018 மாடல், ஏசி எல்லாமே நல்லா ஒர்க்கிங்கில் இருக்குது. 2018 மாடல், சிங்கிள் ஓனரு. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 3,25,000 ரூபா. இதுக்கு ஃபினான்ஸ் பார்த்தீங்கன்னா 2 to 2.5 வரை ஃபினான்ஸ் ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லாக பண்ணிக்கலாம். நேரில் வாங்க, ரேட்டு கம்மி பண்ணி தரேன். ஜெயமாருதியில் என்ன பார்க்குற 7 சீட் பார்த்தீங்கன்னா XUV 500 W8 variant, ரெண்டே ஓனர் கண்டிஷனில் இருக்காங்க. கும்பகோணம் நம்பர். 4 வீலுமே அலாய் வீல் வந்துடும். 8 ஏர் பேக் வந்துடும். மைலேஜ் பார்த்தீங்கன்னா 15 to 16 kilometre வரை ஆவரேஜ் மைலேஜ் எடுத்துடலாம். டயர் எல்லாமே ஒரு 80% இருக்குது. 2013 மாடல். சீட்டை பாருங்கள், நல்லா குவாலிட்டியாக இருக்கும். ஏசி எல்லாமே நல்லா ஒர்க்கிங்கில் இருக்குது. கம்பெனி மியூசிக் சிஸ்டம் எல்லாமே வந்துடும்.
மேலே கேரியர் போட்டுருக்காங்க.
டாப்பில் கேரியல் எல்லாமே வந்துடும். TN 68 number, 2 owner கண்டிஷனில் இருக்குது. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 6,30,000 ரூபா. இதுக்கு ஃபினான்ஸ் பார்த்தீங்கன்னா 4 வரை, 3.5 to 4 வரை ஃபினான்ஸ் எல்லாமே ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லாக பண்ணிக்கலாம். ரேட்டு பார்த்தீங்கன்னா 6,30,000. நேரில் வாங்க, ரேட்டு கம்மி பண்ணி தரேன். ஜெயமாருதியில் அன்றைக்கி பார்க்க வேண்டிய 7 seater Ertiga top model, single owner கண்டிஷனில் இருக்குது. ZDI diesel variant, 4 வீலுமே அலாய் வீல் வந்துடும். வண்டி ஒயிட் கலரில் இருக்குது. 4 வீலுமே அலாய் வீல் வந்துடும். ரூப் ஏசி வந்துடும்.
ஏசி எல்லாமே நல்லா ஒர்க்கிங்கில் இருக்குது பாருங்க. சீட் எல்லாமே நான் நியூவாக இப்போ தான் போட்டிருக்கோம். இது ஒரு டீசல் வேரியண்ட்டு. பேக் சீட்டெல்லாம் பாருங்கள், நல்லா குவாலிட்டியாக இருக்கும். 4 விண்டோ பவர் விண்டோ வந்துடும். கம்பெனி மியூசிக் சிஸ்டம் எல்லாமே வந்துடும். மற்றவங்களாம் வீடியோ வச்சுட்டு இந்த ரேட்டு சொல்லுவாங்க. நான் இசட்டியே ரேட்டு கம்மியாக தான் சொல்கிறேன். இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 5,80,000 ரூபா. இது ஃபினான்ஸ் பார்த்தீங்கன்னா 3 to 3.5 வரை ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லாக ஃபினான்ஸ் பண்ணி கொடுத்துடலாம். வண்டி வேணுங்க நேரில் வாங்க, ரேட்டு கம்மி பண்ணி தரேன். வண்டி மாருதியில் Wagon R automatic gear, single owner, 60,000 kilometre தான் கம்பெனி சர்வீஸில் இருக்குது. வண்டி புது வண்டி மாதிரி இருக்கும், ரொம்ப குவாலிட்டியாக இருக்குது. வண்டி இன்டீரியர்லாம் பாருங்கள். டயர் எல்லாமே 80% இருக்கும். எந்த ஒரு வேலையுமே கிடையாது. ஆயில் மட்டும் சேஞ்ச் பண்ணி அப்படியே மாற்றலாம், ஓட்டலாம் அப்படியே. சீட்டெல்லாம் பாருங்கள், நல்லா நீட்டாக இருக்கும். 4 விண்டோ பவர் விண்டோ வந்துடும். ஏசி நல்லா ஒர்க்கிங்கில் இருக்குது. கம்பெனி மியூசிக் சிஸ்டம் வந்துடும். ஆட்டோமேட்டிக் கியரு. ஓட்டி பழகிறவங்களும் சரி, ஹேண்டிகேப்டுக்கும் சரி, ஆட்டோமேட்டிக் கியர் நல்லா யூஸ் ஆகும். இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 4 லட்ச ரூபா. இதோட மாடல் பார்த்தீங்கன்னா 2017 கடைசி 12ஆம் மாதம் வண்டி. இதுக்கு ஃபினான்ஸ் பார்த்தீங்கன்னா 3 to 3.5 வரை ஃபினான்ஸே பண்ணி கொடுத்துடலாம். ஐடியா இருக்கவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள், ரேட் இன்னும் கம்மி பண்ணி தரேன். Skoda Rapid 2012 model, TN 72 number, எங்களுக்கு லோக்கல் நம்பர். இது ஓனர் பார்த்தீங்கன்னா 2 ஓனர் இருக்கிறாங்க. Diesel variant, top model, elegance. 4 வீலுமே alloy wheel வந்துடும். டயர் எல்லாமே 80% இருக்குது. ஏசி எல்லாமே நான் இன்டீரியர் பாருங்கள், சீட் எல்லாமே நல்லா நீட்டாக இருக்கும். ஏசி எல்லாமே ஒர்க்கிங்கில் இருக்குது. டச்சு செட்டு வந்துடும். ஏர்பேக் வந்துடும். 2012 model, 2 owner, top end model. இதுக்கு ரேட்டு பார்த்தீங்கன்னா 3,30,000 ரூபா. ரேட் நேரில் வாங்க, ரேட்டு கம்மி பண்ணி தரேன். இதுக்கு ஃபினான்ஸ் பார்த்தீங்கன்னா 1.5 to 2 லட்ச ரூபா ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லாக ஃபைனான்ஸ் பண்ணி கொடுத்துடலாம். ஜெயமாருதியில் என்னை பார்க்க வேண்டி 7 சீட்டர் வண்டி, மைலேஜ் நல்லா கிடைக்கக்கூடிய வண்டி. 15-16 கிலோமீட்டர் வரை மைலேஜ் கிடைக்கும். எர்டிகாக்கு ஈக்குவலாக மைலேஜ் கிடைக்கும். டீசல் வண்டி. வண்டி ரொம்ப நீட்டாக இருக்குது. சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. வாங்க ஒன் பை ஒன்னாக சீட் எல்லாமே பார்ப்போம். மாடல் 2015, ஒரே ஓனர். நியூவாக போட்டிருக்கோம். எர்டிகாக்கு ஈக்குவலாக மைலேஜ் கிடைக்கும். ஏசி எல்லாமே நல்லா ஒர்க்கிங்கில் இருக்குது. ரூப் ஏசி வந்துடும். மியூசிக் சிஸ்டம் எல்லாமே வந்துடும். 5 இயர் மியூசிக் சிஸ்டம் இருக்குது. 4 டயருமே பார்த்தீங்கன்னா 80% இருக்குது. எந்த ஒரு வேலையும் கிடையாது. ஆயில் மாற்றி அப்படியே சேஞ்ச் பண்ணி ஓட்டலாம். இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 3,30,000 ரூபா. 2015 மாடல், ஒரே ஓனர். நேரில் வாங்க, ரேட்டு கம்மி பண்ணி தரேன். ஜெயமாருதியில் அடுத்த பார்க்க வேண்டிய ஒரு 7 சீட்டு மகேந்திரா கோண்டோ, 2 ஓனர் கண்டிஷனில் இருக்குது. இது ரெண்டாவது ஓனர் பார்த்தீங்கன்னா திருச்சி அட்ரஸ்லாம் இருக்குது. வண்டி இது மைலேஜ் பார்த்தீங்கன்னா 16 கிலோமீட்டர் தாராளமாக எதிர்பார்க்கலாம். 4 டயருமே நல்லா குவாலிட்டியாக இருக்குது. இது ஒரு டீசல் வேரியண்ட்டு. 7 பேர் தாரம் மினி சைலோம்பாங்க அந்த வண்டியை. வண்டி இன்டீரியர்லாம் பாருங்கள், நல்லா நீட்டாக இருக்கும்.
இது மாடல் பார்த்தீங்கன்னா 2013 மாடல், ரெண்டே ஓனர் கண்டிஷனாக இருக்குது. ரெண்டாவது ஓனர் திருச்சி அட்ரஸில் இருக்குது. இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்ட்டாக இருக்குது. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 2,95,000 ரூபா தான். ஒரு 7 சீட்டர் நீங்கள் வாங்கினா 2013 மாடல் வாங்கிக்கலாம். இதுக்கு ஃபினான்ஸ் பார்த்தீங்கன்னா 2 to 2.25 வரை ஃபைனான்ஸ் எல்லாமே ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லாக பண்ணி கொடுத்துடலாம். ஐடியா இருக்கவங்க நேரில் வாங்க, ரேட் இன்னும் கம்மி பண்ணி தரேன்.